Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக paruppu kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக சாம்பாரில் நம்ம நிறைய தக்காளி சேர்க்க மாட்டோம். ஆனால் இதுக்கு நம்ம நிறைய தக்காளி சேர்த்து செய்வோம். ஆந்திராவில் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரெசிபி. டொமேட்டோ பப்புச்சாறுன்னு சொல்லுவாங்க. எப்போவும் ஒரே மாதிரியான sambar சட்னின்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள், 5 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை 4 தக்காளி எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூளுப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 5 விசில் விட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பருப்பு மலர்ந்து வரணும், அந்த அளவுக்கு இதை வேக விடுங்க. பாருங்கள், 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பருப்பு பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இதை லைட்டாக மசிச்சு விடுங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி மசிக்கக்கூடாது. பருப்பு வந்துட்டு ஒன்றும் பாதியமாக உடபடுற மாதிரி லைட்டாக இதை மசிச்சு விடுங்க, போதும். பருப்பு நல்லா வெந்திருக்கிறதுனால சீக்கிரமாகவே மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா நமக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை எல்லாமே நமக்கு முழுமையாக போகும். பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு. sambar நல்லா கொதிச்சு கரெக்டான திக்னஸில் இருக்குது. பச்சை வாசனை எல்லாமே முழுமையாக போயிட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுருங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 8லேருந்து 10 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சு மிளகாய் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில் மிளகாய் தூளை சேர்த்து பொரிய விடும்போது சாம்பாருக்கு நல்ல ஃப்ளேவரும் நல்ல கலரும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், மிளகாய்த்தூள் கருகாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. sambar நமக்கு ஏற்கனவே கொதித்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அதனால் நம்ம இதை திரும்பவும் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்லா கலந்து விட்டால் போதும். இப்போ இதில் நல்லா பொடியை நறுக்கின மல்லி இலை ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான paruppu kulambu ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.